பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குதா? சவுத் ஆப்பிரிக்காவில் கேப் டவுன் பட்டணத்தில் வாட்டர் ஃப்ரண்ட் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தண்ணீருக்கு முன்னால நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, நிறைய போட்லாம் இருக்குதுல்ல, இங்கே இந்த போட் ரைட்லாம் போக முடியும். ரொம்ப அழகான ஒரு இடம் இது. அங்கிருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? எல்லாருடைய வாயிலையும் சில சமயத்துல வரக்கூடிய வார்த்தை ஒரே சோதனையா இருக்குது என்பதாக எல்லாருமே இந்த வார்த்தையை ஒரு முறையாவது சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்குள்ள பிள்ளைகளால சோதனை, மனைவியால சோதனை, கணவரால சோதனை, வேலை செய்யற இடத்துல இந்த மேல் அதிகாரி என்னுடைய லீடரால சோதனை, பிஸ்னஸ் பண்ற இடத்துல அங்கேயும் சோதனை, ஊழியன்னா கேட்கவே தேவையில்லை, சோதனைக்கு மேல் சோதனை அப்படின்ற மாதிரி மன சலித்து கொள்ளுகிற மக்கள் உண்டு. ஏதோ ஒரு விதத்துல சோதனை, அது வழியா நம்ம கடந்து போய்தான் ஆக வேண்டும். சரியா? வேத புஸ்தகத்துல ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். யோபு சோதிக்கப்படுவதற்கு சாத்தான் கையிலே கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். இதெல்லாம் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆனா இந்த சோதனை நேரத்துல நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, இயேசு கிறிஸ்து தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவன். நீங்கள் சோதனைக்கு நடுவில் போறீங்களா? ஒரே சோதனையா இருக்குன்னு கலங்குறீங்களா? உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார். உங்க பக்கத்துல தான் நின்று கொண்டிருக்கிறார். எதுக்கு சோர்ந்து போகிற மகனே, எதுக்கு சோர்ந்து போகிற மகளே, உனக்கு என்ன உதவி வேண்டும்? ஆண்டவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்க, சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். என்ன அவர் அந்த பாதையில கடந்து போனார். சாத்தான் அவரை சோதிக்கும்படிக்கு வந்தான், மனிதர்கள் அவரை சோதிக்கும்படிக்கு வந்தாங்க, மத தலைவர்கள் அவரை சோதிக்கும்படி வந்தாங்க. எல்லா பாதையிலும் இயேசு கடந்து போனார். அதனால நீங்க சோதிக்கப்படுவது புதிதான ஒரு காரியம் அல்ல. எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கலங்க தேவையில்லை. இயேசு சொல்லுகிறார், என் மகனே மகளே, ஏன் கலங்குற? சோதனை ஜெயித்த நான் இருக்கிறேன்ல, நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுகிறார். அவர் சோதனையை விளங்கி கொள்ளுகிற ஒரு தேவன். மனிதர்கள் விளங்கி கொள்ளாவிட்டாலும் அவர் விளங்கி கொள்ளுவார். ஏனால் அவர் அந்த வழியாய் கடந்து போனார் நமக்கு உதவி செய்வதற்காக. அதனால இன்னைக்கு விசுவாசத்தோட ஆண்டவரே, இந்த சோதனை நேரத்தில் எனக்கு உதவி செய்ய நீர் கூட இருக்கிறீர். என்னுடைய சோதனை சூழ்நிலை உம்மால் தான் புரிந்து கொள்ள முடியும், எனக்கு உதவி செய்யும். ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கே இப்பொழுதிருந்து ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த நாள் முடிவதற்குள்ள சோதனை காரியங்கள் முடிந்து மாற்றங்கள் வந்துவிடும். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, நீர் சோதிக்கப்பட்டு ஜெயமெடுத்து வந்ததுனால சோதிக்கப்படுகிற எனக்கு உதவி செய்ய வல்லவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு உதவி செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்து ஜெயம் கொடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.